சிவபுராணம். திரு மாணிக்கவாசகர் இயற்றிய சிவபுராணம் பாடல் வரிகள் சிவனின் கருணையையும் அருட்பெருமானின் மேன்மையையும் உணர்த்தும் மறைநடை கொண்ட ஆன்மீக பாடலாகும். இந்த பாடலின் வரிகள் பக்தர்களுக்கு ஆனந்தம் தரும் தெய்வீக வரங்கள் மட்டுமல்லாமல் பயனும் பயணமும் கொண்ட வாழ்க்கை பாதையை விளக்கும் அற்புத வாச தினசரி பாராயணத்திற்கு ஏற்றது. சிவபுராணம். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம். திரு மாணிக்கவாச சுவாமிகள் அருளி செய்த சிவபுராணம் சிவனது அநாதி முறைமையான பழமை திருப்பெருந்துறையில் அருளியது. கலிவெண்பா. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆக நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பெண்கிழங்கன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு செய்வோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள் மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவள் தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தேது எண்ணுதற்கெட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்கா விலங்கு ஒளியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழும் ஆறொன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்ய உன் பொன்னடிகள் கண்டென்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்ய விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்று நுண்ணியனே.
வெய்யாய் தனியாய் ஏமானான விமலா பொய்யாயின எல்லாம் பொய்யகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு அறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பான் நின் தொழுமின் நாற்றத்தின் ஏரியாய் சேயாய் நனையோனே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறம் தோல் போல் தேங்கும் புழு அழுக்கும் மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலையும் மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரானே பாசமாம் பட்டறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஊராதார் உளத்தொழிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவுமாம் அல்லையுமாம் ஜோதியனே தன்னுருளில் தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே குர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுணுருவே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அக்தா மிக்கா நின்ற தோற்றா சுடராய் சுடர் ஒளியாய் சொல்லா நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றார் உண்ணார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடமின் உள்கிடப்ப ஆட்டே நம் ஐயா அருணே என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து விலை பெருமை சாரோமே கள்ளப்புலக்கரம்பை கட்டழிக்க வல்லனே நள்ளிரல் நட்டம் பயின்று ஆடுநாதனே தில்லை புல்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பல துறையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூரானாய் போற்றி, பாராய் துறை மேவிய பாரனே போற்றி, சீரா பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவபெருமானின் பெருமைகள். மாணிக்கவாசகர் இயற்றிய சிவபுராணம் சிவபெருமானின் பெருமைகளை கூறுவது. 9ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் வாழ்ந்த மாணிக்கவாசகரால் இயற்றப்பட்ட திருவாசகம் என்னும் சைவத் தமிழ் நூலின் ஒரு பகுதியே சிவபுராணம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று போற்றப்படுகிறது. சிறப்பு பெற்ற இந்த நூலில் முதற் பகுதியான சிவபுராணம் அமைந்துள்ளது. 95 அடிகளை கொண்ட இன்னிசை கலிவெண்பா பாடல் வடிவில் அமைந்துள்ளது. இது சைவர்களின் முதன்மை கடவுளான சிவபெருமானின் தோற்றத்தையும் இயல்புகளையும் விவரித்து போற்றுகிறது. அத்துடன் உயிர்கள் இறைவனை அடைவதற்கான வழிமுறைகளையும் சைவ சித்தாந்த தத்துவ நோக்கில் எடுத்துக் கூறுகிறது. மிகவும் எளிய தமிழில் எழுதப்பட்டிருக்கும் இப்பாடலின் பெரும்பாலான பகுதிகள் 1100 ஆண்டுகள் கழிந்துவிட்ட பின் தற்காலத்திலும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியவையாக உள்ளன. சிவபுராணத்தின் நோக்கம். முன் செய்த பாவ புண்ணியங்கள் அனைத்தும் தீர்வதற்காக உள்ளம் மகிழும் வகையில் சிவபுராணத்தை கூறுகிறேன் என்னும் பொருள்பட சிவபுராணம் பாடியதன் காரணத்தை அதன் 19ஆம் 20ஆம் அடிகளில் விளக்கியுள்ளார் மாணிக்கவாசகர். சைவ சித்தாந்த கொள்கையின்படி உயிர்கள் செய்யும் நன்மை தீமை ஆகிய இரு வினைகளும் அவை மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு காரணமாக அமைவதுடன் உயிர்கள் இறைவனை அடைவதற்கும் தடையாக அமைகின்றன. இதனாலேயே முந்தை வினைகள் அனைத்தும் ஓய இறைவன் அருள் தேவை என்பதை எடுத்து கூறுகிறது சிவபுராணம். இதன் இறுதி அடிகளும் அல்லல் நிறைந்த பிறவியை நீக்கும் வல்லமை பெற்ற திருவடிகளை பணிந்து சொல்லப்பட்ட இப்பாடலை பொருள் உணர்ந்து சொல்லுபவர்கள் சிவபெருமானின் திருவடிகளை அடைவார்கள் என்றும் வலியுறுத்துகின்றன. சைவ சித்தாந்த கருத்துக்கள். சிவனை முழுவதும் கடவுளாக கொண்டு வழிபடும் சைவ சமயம் தமிழ்நாட்டில் சைவ சித்தாந்த கொள்கைகள் அடிப்படையாக கொண்டது. இறைவன், உயிர், அதனை பிடிக்கும் மலங்கள் ஆகிய மூன்றும் என்றும் நிலைத்திருக்கும் உண்மைகள் என்று கூறும் சைவ சித்தாந்தம் அவற்றின் இயல்புகள், அவற்றிடையே ஆன தொடர்புகள் என்பன பற்றி கூறி உயிர்களின் விடுதலையும் இறுதி நோக்கமுமாகிய இறைவனை அடையும் வழிமுறைகளை பற்றியும் கூறுகிறது. இறைவனுடைய இயல்புகள், உயிரின் தன்மை, அவற்றின் மலங்கள் பீடித்திருத்தல், உயிர்கள் திரும்ப திரும்ப பிறக்க வேண்டியிருத்தல், உயிர்களின் விடுதலை, உயிர்களை விடுப்பதில் இறைவனின் பங்கு, இறைவன் அருளை பெறுவதில் உயிர்கள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்பன தொடர்பாக சிவபுராணத்தில் குறிப்புகள் வருகின்றன. இந்து சமயத்தின் ஒரு பிரிவு என்ற வகையில் சைவம் வேதங்களை ஏற்றுக்கொண்டாலும் ஆகமங்கள் காணப்படும் நூல்களே சைவ சித்தாந்தத்தின் உயிர் நாடியாக விளங்குபவை. சிவபுராணம் தொடக்கத்திலேயே இறைவனை போற்றும்போது தானே ஆகமமாகி நின்று உயிர்களுக்கு அருகில் வருபவன் என்ற பொருள்பட ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் என்று கூறுகிறது. இதன் மூலம் உயிர்களின் விடுதலைக்கு ஆகமங்களின் இன்றியமையாமை ஏற்படுத்துகின்றது.